ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கதை விவாகரத்து கேட்கும் கணவன் மனைவி. காஃபியை ருசித்தபடி நானும் பாலனும் பிரிஞ்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டோம். ஏதோ சினிமாவுக்கு போகிறோம் என்பதைப் போல் சொன்னாள் பவித்ராவின் மகள் மாலினி. சமீப காலமாக மாலினி அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கும் வார்த்தைகள்தான் இவை. அப்படித்தான் இப்பொழுதும் சொன்னாள். அலட்சியமாக காஃபியை பருகிய பவித்ரா அதிர்ச்சியடையவில்லை. காரணம், அவள் அடிக்கடி இப்படித்தான் சொல்லிக்கொண்டு இருப்பாள் என்பது தெரிந்த விஷயம். அவள் நம்பவில்லை என புரிந்து கொண்ட மாலினி, இங்கே பாரு, தினமும் சொல்கிற மாதிரி நான் புலம்பிக்கிட்டு இருக்கேன்னு நீ நினைக்காத. ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசி ஒரு தீர்மானமான முடிவுக்கு வந்துட்டோம். ஒரே வீட்டில் ஒருத்தரை ஒருத்தர் கடிச்சு குதறிட்டு இருக்கிறதை விட தன்னந்தனியா நிம்மதியா அவங்கவங்க சுதந்திரத்தோட வாழலாம்னு முடிவு பண்ணிட்டோம். பருகி முடித்த காஃபி கோப்பையை கைகளால் உருட்டி கொண்டிருந்தாள் அவளுடைய மகள் மாலினி. முகத்தில் இத்தனை நாட்களாக தென்படும் வருத்தங்கள் கூட இப்போது தெரியவில்லை. ஏதோ ஒரு பாதையை கண்டுபிடித்த உற்சாகம் தெரிவதைப் போல் இருந்தது அவளுக்கு. மிக சரியான முடிவை எடுத்துவிட்டோம் என்ற உறுதி தெரிந்தது. எள்ளளவும் குழப்பமில்லை. ஏதோ தான் எடுத்த முடிவை கொண்டாடுவதைப் போல், ஸ்வீட் ஏதாவது சாப்பிட்றியா என்றாள் மாலினி. எதுக்கு ஸ்வீட்டு? நீ எடுத்த முடிவை கண்டா? தோள்களை குலுக்கியவாறே, அப்படித்தான் வச்சுக்கோ ஏன், வாழ்க்கையில சுதந்திரங்கிறது எவ்வளவு சந்தோஷமானது கிடைச்ச பின்னாடி தான் தெரியும் என்றாள். நாம் சுதந்திரம்னு நினைக்கிறது நம்மை நம்பி இருக்கிறவங்களுக்கு சிறையாக அமைஞ்சிடக்கூடாது மாலினி. நீ யாரை சொல்கிற? கோபாலனையா? இல்லை, அவனும் உன்னை மாதிரி தானே சுதந்திரத்தை தேடி அலையிறான். அதனால தானே உங்ககிட்டிருந்து எப்போ பிச்சுக்கிட்டு பறக்கலாம்னு துடியா துடிக்கிறான். நான் மதுவை சொன்னேன். நீ மதுவை பற்றி நினச்சி பார்க்க மாட்டியா? பவித்ராவின் முகத்திலும் வார்த்தையிலும் கவலை இருந்தது. மதுவோட நன்மைக்காகத்தான் நான் இந்த முடிவையே எடுத்திருக்கேன். பாவம் அவன் எங்கள் சண்டையில் தினமும் மிரண்டு பயப்படுறான். நாங்கள் ரெண்டு பேரும் கீரியும் பாம்புமா கடிச்சு குதறிக்கிட்டு இருந்தா அவனோட படிப்பு என்னாகும்? அதுவும் இப்போ ரெண்டு நாளாக ஸ்கூலுக்கு போகமாட்டேன்னு ஒரே அடம். இன்னைக்கு கூட கோபத்தில் நாலு சாத்து சாத்திட்டேன். அவனுக்காகத்தான் நான் தனியாக நிம்மதியாக போயிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அது ரொம்ப தப்பு மாலினி. அம்மா அப்பாவோட சேர்ந்து இருக்கிறது மட்டும்தான் குழந்தைக்கு சந்தோஷம் இல்லை. அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து இருக்கணுங்கிறது தான் அவனோட சந்தோஷம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போக நினை மாலினி, பாவம் குழந்தை என்றாள். அந்த கட்டத்தை எல்லாம் தாண்டியாச்சு. இனி யோசிக்கிறதுக்கு எதுவும் இல்லை.
கோபாலனோட இனி ஒரு நிமிஷம் கூட என்னால் வாழ முடியாது. இன்னொரு வாரத்தில் மதுவை தூக்கிட்டு வேற வீட்டுக்கு போயிடுவேன். மாலினியிடம் பேசி எதுவும் ஆகப் போவதில்லை என்பது மட்டும் புரிந்தது. அவள் மிகவும் பிடிவாதக்காரி. எதற்காகவும் யாருக்காகவும் பணிந்து போக மாட்டாள். விட்டு கொடுத்தும் போக மாட்டாள். இருவருக்குள்ளும் விரிசல் ஆரம்பித்த நாளிலிருந்தே அறிவுரை சொல்லி நிறைய சமாதானப்படுத்தி இருக்கிறாள். ஆனால் இனி எந்த சமாதானமும் அவள் மண்டையில் ஏறாது என்பது புரிந்துவிட்டது. சில நிமிடங்கள் பேசிக்கொண்டிருந்த மாலினி பவித்ரா ஏதாவது பேசி தன் மனதை மாற்றி விடுவாளோ என்பதைப் போல் சட்டென எழுந்தாள். தன் வீட்டிற்கு வந்த பொழுது வாசலில் அமர்ந்திருந்தாள் மீனாட்சி. கையிலிருந்த மொபைல் போனில் எதையோ பார்த்து சிரித்து கொண்டிருந்தாள். மதுவை காணவில்லை. பள்ளியிலிருந்து மீனாட்சி அவளை அழைத்து வந்ததும் இவள் வரும் வரைக்கும் அவளுடன் தோட்டத்தில் விளையாடி கொண்டிருப்பாள். அவனை காணவில்லை. மீனாட்சி, மது எங்க போயிட்டான் என்றாள். உரத்த குரலில் மொபைல் போனை அணைத்துவிட்டு சட்டென எழுந்து தூங்குதுமா என்றாள். தூங்குறானா? இந்த நேரத்தில் என்ன தூக்கம் என்றாள். தெரியலம்மா, ஸ்கூல்லேருந்து ரொம்ப டல்லாக தான் வந்தான். பால் கொடுத்தேன், சரியாக குடிக்கலை என்றாள் மீனாட்சி. அவளுக்கு நெஞ்சு படபடத்தது. காலையில் பள்ளிக்கூடம் போக மாட்டேன் என அடம்பிடித்து அழுததால் அடித்தது ஞாபகத்துக்கு வந்தது. உள்ளே சென்றாள். மீனாட்சி கிளம்பிவிட்டாள். உள்ளே வந்த மாலினிக்கு சோபாவில் குப்புறப்படுத்தபடி தூங்கிக் கொண்டிருந்த மதுவை பார்த்ததும் வயிறு குழையத் தொடங்கியது. காய்ச்சல் இருக்கிறதா என கன்னம் காதுகளில் தொட்டு பார்த்தாள். நல்ல வேளை காய்ச்சல் எதுவும் இல்லை. அம்மாவின் ஸ்பரிசத்தில் அசைந்தாலும் முனங்களோடு முழித்து கொண்டானே தவிர சோபாவிலிருந்து எழவில்லை. அவனிடம் கேட்டாள், என்னாச்சு மதுக்குட்டி, உனக்கு என்ன பண்ணுது, ஏன் வந்து இப்படி படுத்துட்டேன்? மனசுக்குள் நினைத்தான், ச்ச, இந்த கோபாலனால தான் அவன் மேல் இருக்கும் வெறுப்பையெல்லாம் இவன் மேல் காட்டுகிறேனே. அவனோடு தினமும் சண்டை போடும் குழந்தை மனநலம் பாதிக்கப்படுகிறான். முதலில் அவனை விட்டு ஒழிய வேண்டும். அப்பொழுதுதான் குழந்தையும் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பான் என நினைத்தாள். இரவு எட்டு மணி அளவில் மதுவை எழுப்பி அவன் மறுக்க மறுக்க உணவு ஊட்டினாள். அவனின் முகமெல்லாம் வீங்கி போய் இருந்தது. மிகவும் சோர்வாக இருந்தான். மறுநாளும் முன்தினம் மாதிரியே பள்ளிக்கூடம் போக மாட்டேன் என அடம் பிடித்தான். கெஞ்சி கொஞ்சி அவனை தயார்படுத்த முயன்று தன் முயற்சியில் தோற்றதும் ஆத்திரத்தில் தலைக்கேறி முதுகில் அடித்தாள். தரத்தரவென இழுத்து ஸ்கூட்டியில் உட்கார வைத்து அவன் அளவே பள்ளிக்கூடம் அழைத்துச் சென்றாள். அவனுடைய வகுப்பிற்கு வந்தவளுக்கு சுமித்ரா டீச்சரை பார்த்ததும் இன்னும் கோபம் அதிகமானது. இரு, உங்க மிஸ்கிட்ட சொல்லிக் கொடுக்குறேன் இரு என மதுவை மிரட்டினாள். மதுவோ அழுது கொண்டே இருந்தான்.
மது, என்னது, எதுக்கு அழற என மதுவின் தோளில் கை வைத்தாள் சுமித்ரா டீச்சர். அதை ஏன் மேம் கேட்குறீங்க, ரெண்டு நாளாக ஸ்கூலுக்கு வரமாட்டேன்னு ஒரே அடம், தன் ஆதங்கத்தை கொட்டினாள். ஏண்டா கண்ணா, உனக்கு என்னாச்சு? நீ ரொம்ப நல்லா படிக்கிற பையனாச்சே, எதுக்கு ஸ்கூலுக்கு வர்றக்கு அடம் பிடிக்கிற என கொஞ்சியபடியே கேட்டாள் சுமித்ரா டீச்சர். அவள் அப்படி கேட்டதும் மாலினிக்குள் படபடப்பு கூடியது. எங்கே தனக்கும் தன் கணவனுக்கும் உள்ள சண்டையை மது சொல்லி விடுவானோ என அவமானப்பட்டாள். தினமும் வீட்டில் சண்டை, அதனால தான் ஸ்கூலுக்கு வர பிடிக்கவில்லை என விஷயத்தை போட்டு உடைத்து விட்டால் என்ன ஆவறது? நாம் என்னமோ விவாகரத்து செய்ய போவது உறுதிதான். ஆனாலும் இப்போதைக்கு அது தெரிவது அசிங்கமாக இருந்தது. மது, முதல்ல கண்ணை தொடச்சிக்கோ, நீ ரொம்ப நல்ல பையன்தானே, அன்னைக்கு கூட திருக்குறள் சொன்னதுக்கு நான் உனக்கு தானே சாக்லேட் கொடுத்தேன் என்று சுமித்ரா நல்ல முறையாக கேட்க ஆரம்பித்தாள். மதுவோ, இல்லை டீச்சர், எனக்கு இந்த சாக்லேட் வேண்டாம் டீச்சர் என்றான். ஏன் கண்ணா? அழுதபடியே தன் கால் சட்டை பையிலிருந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் சாக்லேட்டை எடுத்து டீச்சரிடம் நீட்டினான் மது. இந்த சாக்லேட்டு வேண்டாம் என மறுபடியும் விசும்பினாள். மது அந்த சாக்லேட் பார்த்ததும் சுமித்ரா டீச்சரின் முகத்தில் ஆச்சரியம். ஏன் ஏன் இது நீ திருக்குறள் சொன்னதுக்காக நான் சா கொடுத்த சாக்லேட்டாச்சே, இன்னுமா இதை சாப்பிடாம பத்திரமா வச்சிருக்கிற? மேம், எனக்கு இந்த சாக்லேட் வேண்டாம், இதை மனோக்கிட்டேயே கொடுத்துடுங்க என புறங்கையால் கண்களை துடைத்தவாறே சொன்னான். ஏன் அவனுக்கு கொடுக்கணும்? உனக்கு கொடுத்த சாக்லேட் தானே, நீ தானே சாப்பிடணும். மேம், அன்னைக்கு திருக்குறள் சொன்னதுக்காக நீங்கள் எனக்கு கொடுத்தீங்கல்ல, எனக்கு சாக்லேட் கொடுன்னு மனோ என்கிட்ட கேட்டான். நான் இது மிஸ் கொடுத்தது, நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டேன். அதனால் மனோ என் கூட டூ விட்டுட்டு பேச மாட்டேங்கிறான், என் பக்கத்துலேயும் உட்கார மாட்டேங்கிறான். சட்டென அவனை தன்னுடன் சேர்த்து அணைத்து கொண்டாள் சுமித்ரா டீச்சர். பார்த்தீங்களா உங்கள் பையனா, இந்த சின்ன வயசுலேயே எவ்வளவு விட்டு கொடுக்குற மனசு. தன் நண்பன் பேசலைன்னதும் இவனால் தாங்கிக்க முடியலை. தனக்கு கிடைச்ச சாக்லேட்டை சாப்பிடாமலேயே வச்சிருந்து அவன்கிட்ட கொடுக்க சொல்கிறான். எப்படியாவது ஃப்ரெண்டு தங்கிட்ட பேசணும்னு நினைக்கிறான். இந்த மாதிரி மனசு பெரியவங்களான நமக்கே இருக்கிறதில்ல என்றாள் சுமித்ரா டீச்சர். மனோ பேசலைன்னா அவனுக்கு பள்ளிக்கூடம் வரவே பிடிக்கல. ஆனால் நம் குடும்பத்தில் உறவுகளில் கூட ஒரே வீட்டில் பல மாதம் பல ஆண்டுகள் கூட பேசாமல் இருக்கோம். குழந்தைகள் கிட்டிருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. அழாதே மது, மனோவை உன் கூட பேச வைத்து உன் பக்கத்தில் உட்கார வைக்கிறேன் வா என வகுப்புக்குள் அழைத்து சென்றாள் சுமித்ரா டீச்சர். மாலினிக்கு கன்னத்தில் அறைந்ததை போல் இருந்தது. தங்களுடைய சண்டையால் தான் மது ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிறான், அதுக்கு தான் அழகிறான் என இவள் நினைத்து கொண்டிருக்க உண்மை காரணம் அறிந்து மனம் தடுமாறினாள். உடன் படிப்பவன் பேசவில்லை என்பதற்காக இத்தனை தூரம் விட்டு கொடுத்து போகும் அவன் எங்கே? பெற்ற குழந்தை பாதிக்கப்படுமே என கூட யோசிக்காமல் கணவனை பிரிய நினைத்த நான் எங்கே? யோசித்தவாறே நடந்தாள். குற்ற உணர்ச்சியில் புழுவாய் துடித்தாள். வீட்டிற்கு வந்ததும் தயாராக வைத்திருந்த விடுதலை பத்திரத்தை எடுத்து கிழித்தெறிந்தாள் மாலினி. விட்டுட்டு விடுதலையானால் வேதனை மட்டுமே மிஞ்சும். விட்டு கொடுத்தால் இன்பங்கள் வாழ்க்கையில் தஞ்சமாகும் என்பதை புரிந்து கொண்டாள். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.